ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பூத்தொட்டிலாம் வச்சுருப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் வைக்கும்போது நல்லா வெளுத்து போயிடும். ஆனால் தொட்டி நல்லா தான் இருக்கும், ஆனால் வெளுத்த மாதிரி கலர்லாம் ஒரு மாதிரி மங்கின மாதிரி ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டிவி டேபிள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்லாம் வந்து டிவி வந்து இந்த மாதிரி டேபிளில் தான் வச்சு வைப்பாங்க. இப்போ தான் வந்து அப்படியே செவுத்துலேயே அப்படியே மாட்டுற மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ இதுவும் ரொம்ப பழசு தான், ஆனால் நல்லா தான் இருக்குது. ரொம்ப பழசான மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இரும்பு ஸ்டாண்டு தான். இது வந்து நம்ம எந்த எந்த இடத்துல யூஸ் பண்ணாலுமே கண்டிப்பாக இந்த மாதிரி துரு பிடிக்கிறதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஸோ அப்பப்போ க்ளீன் பண்ணாலும் கூட இது மாதிரி நிறையாவே துரு பிடிச்சிக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்ன சின்ன டிப்ஸ் தான், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ அந்த ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பெயிண்ட் அடிச்சுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு வாட்டர் கலர் தான் அடிக்கிறேன். ஆயில் பெயிண்ட் இருந்ததுன்னா நீங்கள் ஆயில் பெயிண்ட்டும் அடிச்சுக்கலாம். ஆயில் பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக தெரியும். இது வந்து அப்படி இருக்காது. என்கிட்ட ஆயில் பெயிண்ட் இல்லை. ஆயில் பெயிண்ட் பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த ஸ்டாண்டுக்கு வந்து நம்ம ஆயில் பெயிண்ட் தான் அடிச்சிருக்கோம். இந்த ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாட்டர் கலர் தான் அடிச்சிருக்கேன். ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஷைனிங் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் எனக்கு வந்து செவுத்துக்கு எல்லாத்துக்கும் நான் அதே கலர் அடிச்சிருக்கனால நான் அதையே அடிச்சுக்கிட்டேன். வெளியில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எனக்கு வாசல் வந்து இவ்வளோ தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பழைய பூத்தொட்டிக்கும் வந்து நம்ம நம்ம வேண்டாம் தேவையில்லைன்னு தூக்கி போடுற அந்த சின்ன சின்ன தொட்டிகள்லாம் வச்சு தான் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே பெயிண்ட்டு தான் எடுத்திருக்கேன் நான். இது வந்து வாட்டர் பெயிண்ட்டு தான். சின்ன சின்ன ப்ரஷ்ஷு. இது வந்து பானை வந்து வாங்கிட்டு வந்துட்டு தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகிக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால் விட்டாச்சு. இந்த மண்பாண்டம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கீழே வந்து நல்லா விரிசல் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லை. அதில் ஏதாவது புதினா செடி இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சாச்சு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வெறும் ப்ரஷ்ஷு ட்ரை ப்ரஷ் எடுத்து அதில் இருக்கிற மண் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா தொட்டியிலும் இருக்கிற மண் மண்ணெல்லாம் இருந்ததுன்னா அது நம் அந்த கலரில் நல்லா பிடிச்சிக்கும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த திருப்பலி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஹோல்ஸ் போடுறதுக்கு தான் எடுத்தேன். பட் ஆனால் அதில் வந்து போடவே முடியல. அருவாவில் தான் நான் வந்து போட்டேன், ரொம்பவே கெட்டியாக இருந்ததுனால.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்பாட்டமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆயில் ஆயிலாக இருந்தது. ஸோ நான் கொஞ்சமாக தான் ஹோல்ஸ் போடலாம் பார்த்தா அது நல்லா பெருசாகவே வந்துடுச்சு. ஸோ பரவாயில்ல, மண்ணை போட்டு நம்ம வைக்கும்போது அது ஒன்றும் பெருசாக தெரியாது அப்படின்ட்டு அப்படியே விட்டாச்சு. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மண் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ட்ரை ப்ரஷ்ஷெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ மண். தொட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் ஆனால் கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெளுத்துருச்சு. நல்லா டார்க் கலர் இருந்தது, இப்போ எல்லாமே வெளுத்துருச்சு. ஸோ அதெல்லாம் தூக்கி போட வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக திரும்பவும் நம்ம அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிறோம். நம்ம வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் குட்டி குட்டி வேலை தான், ஆனால் மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். ஒரு சிலர் வீட்டிலலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்குது அப்படின்னா, நடந்துருச்சு அப்படின்னா அதையே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர். இல்லை நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட மனசுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரிலாம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ எல்லாத்தையுமே மண்ணெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அதே வாட்டர் கலர் தான் அடிக்கிறேன், ப்ளூ கலரு. ஸோ க அடிக்கும்போது நம்ம இந்த ப்ளூ கலர் மட்டும்தான் அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் நான் வந்து அடித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை இழுத்துக்கிட்டே போயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அது வந்து அப்படியே ரொம்ப பிடிச்சிக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி கலந்துக்கிறோம். ஆயில் பெயிண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தின்னர்னு ஒன்று இருக்கும், அதை தான் நம்ம கலப்போம் அந்த பெயிண்ட்டுக்கு. வாட்டர் கலருக்கு வந்து நம்ம தண்ணியே கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இது மாதிரி ஆல்ரெடி நான் க்ரீன் கலர் அடிச்சிருக்கேன். ஸோ அது மேலேயே நம்ம அடிக்கும்போது கொஞ்சம் அந்த கலர் மேலே தெரியத்தான் செய்யும். இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக நான் எல்லாமே ஒ எல்லா பாக்ஸுமே ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த க்ரீன் கலருக்கும் நான் ப்ளூ கலரே அடிச்சுக்கிறேன். நம்ம இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணும்போது வீட்டில் ஒரு கமெண்ட் வரும், இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் எதுவுமே கேர் பண்ணிக்காதீங்க. உங்கள் மனசுக்கு எந்த வேலை செய்யணும்னு தோணுதோ கண்டிப்பாக செய்யுங்க. லேடிஸ், நீங்கள் வந்து உங்கள் மனசை தைரியமாகவும் திடமாகவும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக ஃபேமிலியை ரன் பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ அதனால் யார் எது சொன்னாலுமே வந்துட்டு உங்கள் மனசுக்கு நீங்கள் சரியாக நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. ஸோ இந்த வேலை செய்கிறதுனால உங்களுக்கு மனசு ஹாப்பியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை நீங்கள் செஞ்சுடுங்க. அவங்க திட்டுனாலுமே கூட நம்ம வந்து அந்த திட்டுதலை கூட நம்ம தாங்கிக்கலாம். ஆனால் அந்த வேலையை செய்யாமல் இருக்கிறதுங்கிறது நம்ம மனசுக்கே நம்மளுக்கு பிடிக்காம போகிறது தான் காரணம். ஸோ அது மாதிரிலாம் இல்லாமல் இன்றைக்கி நம்மளுக்கு என்ன வேலை தோணுதோ அந்த வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே கண்டிப்பாக எப்போவுமே வந்து ஹாப்பியாக தான் இருப்போம். அதுவும் இல்லாமல் நம்ம தொழில் ரீதியாக ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அது கண்டினியூஸாக செய்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இது இருக்கிற விஷயந்தான்.
அது வீட்டில் லேடிஸ் இருக்கிறவங்களுக்கு நம்ம நம்ம வேலை நினைக்கிற வேலை செய்கிறத விட ஸோ எல்லாத்துக்கும் என்ன வேலை முக்கியம், எந்த வேலையை நம்ம செய்யணும், அவங்களுக்கு என்ன செய்யணும், குழந்தைங்களுக்கு என்ன செய்யணும், ஹஸ்பண்டுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ உங்களுக்கு என்ன வேலை பிடிக்குதோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு செய்யுங்க. அதுவும் வந்து காலை நேரத்துலேயே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருங்க. அந்த ஒரு எனர்ஜியே வந்து எல் நாள் ஃபுல்லாகவே உங்களை கொண்டு போகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நிறையா தடைகள் வரத்தான் செய்யும். இருந்தாலுமே வந்துட்டு வீட்டு வேலைகள், குழந்தைங்க, ஹஸ்பண்டுக்கு என்ன தேவை எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை ஆரம்பிக்கணும். அதுலேயும் நம்மளுக்கு எந்த தடையும் வந்தாலும் அதையும் தாண்டி போக முயற்சி பண்ணுங்க. ஸோ ஃபைனலாக எல்லா தொட்டிக்குமே நம்ம வந்துட்டு கலர் அடித்தாச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இதோட விட்டுடலாம் அப்படின்னு பார்த்தா அப்போவும் மனசு தாங்கலை. ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒயிட் பெயிண்ட்டும் ப்ரௌன் கலரும் நம்ம வந்து டிசைன் கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா டயர் தான், வேஸ்ட்டான டயர் இருந்தது. ஸோ அதுக்கும் ஏதாவது ஒரு டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ வாசலில் வந்துட்டு கரெக்டாக நம்ம வந்து மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மழை காலம் மழை இருந்ததுன்னா நம்மளுக்கு அது இதெல்லாம் பறிக்கிறதுக்கோ ரெடி பண்ணுறதுக்கோ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்குது இல்லையா, அதனால் நம்மளுக்கு அதை பறிக்கிறதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. மழை காலத்துலேயே வந்து இதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சிட்டே இருந்தேன். பட் ஒவ்வொரு வேலையாக வந்துட்டு எல்லாமே தள்ளி போயிட்டே இருந்துருச்சு. இப்போது இந்த ரெண்டு நாளாக வந்து நம்ம எப்படியாவது இந்த இந்த வேலையை முடிச்சிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே தான் இருந்தேன். ஸோ அந்த வேலையை நான் யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. இன்னொன்று என்னென்னா, கண்டிப்பாக ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளால முடியும் அப்படின்னு நினச்சி மட்டும் செய்யுங்க. ஒருத்தரை எதிர்பார்த்து கண்டிப்பாக ஒரு வேலையை செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. அவங்க நம்ம வேலை சொல்லுவோம், பட் அவங்களால செய்ய முடியல, அவங்க அவங்க நம்மளுக்கு காக்க வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இறங்கி நீங்கள் செய்யுங்க. அது தொழிலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதுதான் நம்மளுக்கும் நல்லது. நம்ம மனசு நம்ம நம்ம மைண்டில் தோன்ற வேலையை நாம் தான் செய்ய முடியும். மற்றவங்கிட்டயே கொடுத்தாலும் கூட அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ ஃபைனலாக வந்துட்டு நம்ம இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டுக்கள் வந்து வேஸ்ட்டாக தான் இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்துட்டு வரிசையாக வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்துட்டு இந்த பானையை தான் வந்து நம்ம வந்து அந்த டயரில் வைக்க போகிறோம். இது எல்லாத்தையுமே வந்துட்டு எல்லாத்தையுமே ஒரு இடத்துல கொண்டாந்து சேர்த்தியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சிமெண்ட்டு கல்லுக்கும் வந்துட்டு சுண்ணாம்பு அடிச்சிட்டோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் சாணிலாம் போட்டு தெளித்து அதை வச்சுருக்கேன். இருந்தாலுமே வந்துட்டு இன்னும் சாணி பவுட்ரு போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ அது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் ஷார்ட்ஸ் வீடியோவில். ஸோ ஃபைனலாக வந்து இப்படி தான் அரேஞ்ச் பண்ணேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இதில் ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதிலெல்லாம் வந்துட்டு இன்னும் செடி வைக்கலை, மண் எடுத்துகிட்டு வந்து தான் வைக்கணும். ஃபைனலாக நான் இப்படி இருந்தால் ஓகேவாக இருக்கும் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து நம்ம வாங்கி தான் வைக்கணும்லாம் இல்லை. இப்போ நம்ம ஊருக்கு போகிறோம், அங்கே ஏதாவது செடி இருக்குது அப்படின்னா குச்சி மட்டும் எடுத்துகிட்டு வந்து நம்ம வச்சா கூட அந்த மாதிரி செம்பருத்தி குச்சி, மருதாணி குச்சி இந்த மாதிரி வச்சா கூட நிறையா வரும். ஸோ இந்த பானையில் வந்து பார்த்திங்கன்னா நான் மணி பிளான்ட் தான் வச்சுருக்கேன். அந்த சைடும் வந்துட்டு மணி பிளான்ட் வைக்கிறதா தான் பிளானு. தண்ணியில் வச்சு பார்த்தேன், ஆனால் வரவே இல்லை. ஸோ அதனால் மண்ணில் வச்சுருக்கேன். ஓரளவுக்கு வந்திருக்கு. ஸோ எப்படி வரும்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை செடி வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு நாளே நம்ம பறிச்சுட்டு போய் நம்ம காட்டில் வச்சுருவோம். தூதுவளை செடி வந்து என்றைக்குமே வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஏன் எதுக்குலாம் நம்மளுக்கு தெரியல. ஸோ ஃபைனலாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.